मेरा नाम तुफैल अहमद खान है।
என் பெயர் துஃபல்லா மஸ்கான். ஏப்ரல் 4ஆம் தேதியன்று இந்தியாவுக்கு வந்தேன். என்னுடைய தாத்தா அப்பா பிறந்த ஜென்ம பூமி இது. அவர்களுடைய கல்லறைகளும் இங்குதான் இருக்கின்றன. நான் காரில் செல்லும் போது சொந்தக்காரர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது போல என் நண்பர்கள் என்னை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தனர் என்பது தெரிந்தால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள். அவர்கள் அனைவரும் இந்துக்கள்.
कोई नहीं यकीन करेगा और वो सब हिंदू हैं।
பகல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட விசாவை இந்திய அரசு ரத்து செய்தது. இதனால் பல பாகிஸ்தானியர்கள் இந்தியாவில் இருந்து தங்கள் நாடு திரும்புகின்றனர். அதில் துஃபெல்லா மஸ்கானும் ஒருவர். தனது மூதாதையர் கிராமத்தை பார்க்க வந்திருந்த இவர் கனத்த இதயத்துடன் பாகிஸ்தான் திரும்புகிறார்.
हेलो, अरे हनुमान, क्या हाल है?
ஹலோ ஹனுமான், எப்படி இருக்க? நான் டெல்லி வந்துட்டேன். நீ எப்படி இருக்க?
हाँ, कहाँ बैठे हो?
இப்ப எங்க இருக்க? ஓ, டாக்டர் ஜுஹீந்தர் கூட இருக்கிறியா?
अच्छा, डॉक्टर जोगिंदर के साथ। अच्छा, डॉक्टर जोगिंदर से बात कराओ।
டாக்டர் ஜுஹீந்தர் கிட்ட பேச வைக்கிறியா? சலாம் டாக்டர், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கா?
ठीक है ना चाचा, बस आप खातिर दुआ करत है।
எல்லாம் நல்லா இருக்கும். ஆசீர்வாதம் தான். உங்க எல்லோரோட ஆசீர்வாதமும் வேணும். அதெல்லாம் பிரச்சனை இல்ல, போய் சேர்ந்துடுவேன். அல்லாவோட கருணையால நல்லபடியா போறேன். நான் கராச்சி போய் சேர்ந்த பிறகு உங்ககிட்ட பேசுறேன். எல்லாருக்கும், உங்க குடும்பத்துக்கும் சகோதரருக்கும் என்னோட சலாம் சொல்லிடுங்க. சலாம்.
कहिएगा।
ठीक है चाचा, सलाम सलाम चाचा।
मेरा नाम तुफैल अहमद खान है।
என் பெயர் துஃபல்லா மஸ்கான். பாகிஸ்தானில் இருந்து ஏப்ரல் 4ஆம் தேதி அன்று இந்தியாவுக்கு வந்தேன். சொந்தக்காரங்க என் அண்ணன், மகன், பேரன், பேத்திகளை பார்க்க வந்தேன். என் அண்ணன் இப்ப இல்ல, அவங்க பிள்ளைங்க தான் இருக்காங்க, அக்கா இருக்காங்க. இவங்க எல்லோரையும் பார்க்கத்தான் வந்தேன். எல்லோரையும் பார்த்து விட்டு சந்தோஷமா இருக்கலான்னு தான் வந்தேன். கிராமத்துல இருந்துட்டு போக வந்தேன். எங்க கிராமத்துல முஸ்லிம்க ரொம்ப குறைவா தான் இருக்காங்க. ஆனா எங்க கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு எங்க மேல அன்பு அதிகம். இன்னைக்கு நான் கிளம்புவேன்னு தெரிஞ்சதும் கிராமமே வந்து கூடிடுச்சு. அதுலேயும் திடீர்னு நான் கிளம்புறேன்னு தெரிஞ்சதும் எல்லோருக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. உடனே வந்துட்டாங்க. எல்லாருக்கும் வருத்தம். சிலர் அழுதுட்டாங்க. இந்து முஸ்லிம்னு எந்த வித்தியாசமும் இல்லாம எல்லாரும் ரொம்ப அன்பா இருப்பாங்க. நான் 1984ல இருந்து வந்து போயிட்டு இருக்கேன். எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க, நிறைய இந்து நண்பர்களும் இருக்காங்க. அவங்க எல்லோருமே என்ன போல வயசானவங்க தான். எல்லோருடைய அன்பும் தான் என்னை இங்க இழுத்துட்டு வருது. முதல்ல நான் வருஷா வருஷம் இங்க வந்துட்டு போவேன். என்னுடைய விடுமுறைய இங்க தான், கிராமத்துல தான் கழிப்பேன். இப்போ 2013ல 2016ல வந்தேன். அதுக்கு பிறகு விசா பிரச்சனை ஆயிடுச்சு. ஒவ்வொரு வருஷமும் அப்ளை பண்ணுவேன். 9 வருஷம் கழிச்சு இந்த வருஷம் தான் விசா கிடைச்சது. வந்தேன். கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்துட்டு போயிடலான்னு நினைச்சேன். ஆனா திடீர்னு பிரச்சனை வந்துடுச்சு. உடனே கிளம்பி போக வேண்டியதாயிடுச்சு.
वापस जाना पड़ रहा है।
9 साल के अरसे के बाद आपको हिंदुस्तान का वीज़ा मिला, खुशी हुई होगी?
बड़ी खुशी थी, बड़े खुशी।
சந்தோஷமா ரொம்ப குஷியா இருந்துச்சு. எனக்கு 75 வயசாச்சு. இந்த வயசுல நான் நீண்ட பயணம் செய்து இங்கே வந்தேன். துபாய், தில்லி, பனாரஸ் போயிட்டு எங்க கிராமம் காஜிப்பூருக்கும் வந்தேன். அப்புறமா இங்க வந்திருக்கேன். இவ்வளவு நீண்ட பயணம், நிறைய செலவு செய்து வந்திருக்கேன். ஆசை இல்லைன்னா இது எதுவும் செய்ய முடிஞ்சிருக்காது. அன்பும் பாசமும் இல்லைன்னா வர முடியாது.
मोहब्बत और प्यार हो तभी आता है इंसान।
अभी आपको बीच में वापस जाना पड़ रहा है,
अफसोस हुआ,
வருத்தமா இருக்கு. என்ன செய்ய, இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுடுச்சு. எல்லாருக்கும் வருத்தம் தான். நடந்தது மோசமானது. நடந்த விஷயத்தால இந்தியா பாகிஸ்தான்ல ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. யார் என்ன செய்ய முடியும்? விசா ரத்து செய்த விஷயம் வெளியான போது நான் என்னோட நண்பர்கள் எனக்காக ஏற்பாடு செய்திருந்த விருந்துல இருந்தேன். அதுல 300 முதல் 400 பேர்கிட்ட கலந்துகிட்டாங்க. சாதம், இனிப்பு வடை, ரொட்டின்னு விருந்து பலமா இருந்தது. மக்களோட அன்பு நெகிழ வச்சது. ஆனா திடீர்னு கிளம்ப வேண்டிய கட்டாயம் வருத்தத்தை கொடுத்தது. லக்னோல இருந்து போன் வந்துச்சு. விஷயத்தை கேள்விப்பட்டதும் அதிர்ச்சி ஆயிட்டேன். என்னுடைய முகம் தொங்கி போச்சு. என்ன நடந்துன்னு எல்லோரும் கேட்டாங்க. விஷயத்தை சொன்னதும் எல்லோருக்குமே அதிர்ச்சி ஆயிடுச்சு.
ऐसी सी खबर है तो सभी रंजीदा हो गए।
क्या चीज़ आपको खींच के ले आती है इस उम्र में इतने लंबे सफ़र?
मोहब्बत।
அன்பு, பாசம், இதை விட இந்த உலகத்துல பெரிய விஷயம் என்ன இருக்கு? பாசத்துக்கு முன்னாடி வேறு என்ன இருக்கு? என்னுடைய முன்னோர்கள் பிறந்து வாழ்ந்த ஜென்ம பூமி இது. அவர்களுடைய கல்லறைகளும் இங்குதான் இருக்கின்றன.
तो आपके बहुत सारे हिंदू दोस्त भी हैं, उनसे क्या कहेंगे जाते जाते?
உங்களை அதிகமா நேசிக்கிறேன். I love you.
अभी आप थोड़ा गमगीन होके जा रहे हैं,
जाहिर है,
அதுல என்ன சந்தேகம் இருக்கு? மனசு பாரமா இருக்கு.
आगे फिर आना चाहेंगे?
बिल्कुल आना।
உயிரோட இருக்கும் வரைக்கும் வருவேன்.